இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான விஷயங்கள், படிப்பு, பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா ஜெயிக்கிறது, கலைகள் ஆர்வம் அதிகரிக்கிறது, எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவதுங்கிற மாதிரி ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ அது நல்லா நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தயக்கங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். மனசுல தெளிவு பிறக்கும். நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்கும். அருமையான பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம், நல்லவன் அப்படின்னு பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அருமையான நாள். ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கிறது. செய்யற காரியங்கள் வெற்றி பெறுவது, நம்பிக்கையுடன் செயல்படுவது, தாராளமான பண வரவுகள் கொடுக்கறது, குடும்பத்துல அந்யோன்யம் இருக்கிறது, நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசுறது, வார்த்தைக்கு மரியாதை இருக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, இடமாற்றங்கள் கொடுக்கறது, கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறது, செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்றை இன்றைய நாள் செய்து முடிப்பதுங்கிற மாதிரி ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதை நீங்கள் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணி முடிச்சே தீருவீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் மெயினாக லேடிஸ்க்கு, எல்டர் லேடிஸ், தாய்மார்கள் யார் இருக்காங்களோ, இல்லத்தரசிகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பத்து பேருக்கு உதவணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உருவாகும். எதிர்பாராத திடீர் பண வரவுகளும் வரும். ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸாக நடக்கும். எல்லா விஷயங்களும் கட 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 கடன்னு வரும். அதாவது வரவேண்டிய பணம், வரவேண்டிய வசூல், பாக்கி எல்லாமே வந்து சேரும். எதெல்லாம் தள்ளி போச்சு அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக நடக்கிறது. நம்ம பிளான் பண்ணுறதோட பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறது. பத்து விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக நடக்கிறதுங்கிற மாதிரி நிறைய பிரச்சனை சொல்லும். கடன் தீரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வேலையில மிக முக்கியமான பணிச்சுமை எது இருந்தாலும் சரி அதுக்கு ஓரளவுக்கு செட்டில் ஆகும். நிறைய இடங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பொதுவாகவே டென்ஷன் கம்மி பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாரதாம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்களுக்கு உகந்த நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள், ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். பிளான் பண்ணது பண்ண மாதிரி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணால் போதும் நடந்துடும். அந்தளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். எல்லா விஷயங்களுமே உங்களால் கரெக்டாக பண்ண முடியும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உணர்ச்சி வசப்படக்கூடாது. எந்த விஷயத்த சொல்கிறாங்க, என்ன ஏது எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுன்னா இருக்கிற கதை கந்தலாயிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், நிறைய நல்ல விஷயங்களும் பெரிய ஏற்றங்களும் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வலிமையான நாள்னு சொல்லலாம். கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாள். என்ன செய்யணும், ஏது செய்யணும், எதுக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும், எல்லா விஷயங்களும் நல்லா தெளிவாக உங்களுக்கு மைண்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது வரல தெரியாதுங்கிற மாதிரி கதையே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நினச்ச எல்லா காரியங்களும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் மட்டும் கிடையாது, இந்த நாள் பண வருமானங்களும் கிடைக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில், எண்ணெய் வியாபாரம் பண்ணுறவங்க, அதே மாதிரி பொருள் வியாபாரம் பண்ணுறவங்க, எந்த பொருளாக இருந்தாலும் சரி அமேசிங்காக இருக்கும். இந்த நாள் பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஆயில் அண்ட் கேஸ் செக்டாரில் இருக்கீங்க, அவங்களுக்குலாம் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். காதல் கைகூடும். கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே நம்மளால் நிறைவேற்ற முடியும். ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக இந்த நாள் நிவர் நிவர்த்தி செய்யக்கூடிய, நடத்தி முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக பழைய விஷயங்களை தான் நீங்கள் கரெக்டாக முடிப்பீங்க. புது விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் சொதப்பல்கள்லாம் இருக்கும். உங்களுக்குன்னு கொஞ்சம் சந்தோஷமான விஷயங்கள்லாம் நிறைய தேவைப்படுது, அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.